அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குருவதி வருடம் ஆணி மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம் அசுமணி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பௌரம் போராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்த இன்று மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணிக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது ஆயுள்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை சிறப்பான நாளாக அமைகிறது இந்த பதிவை பார்க்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்